அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 15 பிறன் இல் விழையாமை. காம மயக்கத்தால் பிறன் இல் உடையாளை விரும்பாமை ஒழுக்கத்தின் உடையவர் மாட்டே என்பதால் ஒழுக்கத்தின் பின் வைக்கப்பட்டது. தூயவராக இருக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும், சமூகத்தில் அங்கீகாரம் பெற மனக்குற்றம் வராமல் இருக்க முதலில் இதை செய்யக்கூடாது என்பதனால் ஒழுக்கத்தின் பின் வைக்கப்பட்டது. 141வது குறள். பிறன் பொருளான் பெட்டு ஒழுகும் பேதைமை ஞாலத்து அறம் பொருள் கண்டார்கண் இல். அயலான் மனைவியை விரும்பி நடக்கும் அறியாமை உலகத்தில் அறமும் பொருளும் ஆராய்ந்து கண்டவரிடத்தில் இருக்காது. ஒருத்தி ஒருவனுக்கு சொந்தம் என்ற சமூகத்தில் வலியவன் மீறுவான். ஓட்டைப் பானையில் தண்ணீர் தேங்காது. கட்டுப்பாடு சமூகத்திற்கு தேவை. இல்லையேல் பிரச்சனை வரும். இல்லறவியலின் அடிப்படையில் ஆண் பெண் இணைப்பு ஒருத்தி ஒருவனுக்கு முடிவாகிவிட்டால் சஞ்சல மனத்துடன் இருக்கக்கூடாது. காமம் அறிவு கண் மறைக்கும். தலை நிமிர்ந்து வாழ, ஒழுக்கமுடையவராய் வாழ நெறி செய்ய வேண்டும் என்ற காரணத்தினாலும் பொருள் இரண்டும் தவறி நடப்பதால் போய்விடும். இருவர் அன்பு மிக முக்கியம். இல்லறம் நல்லறமாக இருக்க இது முக்கியம் என்பதாலும் தீ ஒழுக்கத்தை ஒருபோதும் கொள்ளாமல் இருக்க வேண்டும். நன்கு படித்து ஒழுக்கத்துடன் இருப்பவர் பிறன் பொருளை நினைக்க மாட்டார்கள். தீய ஒழுக்கத்தை ஒருபொழுதும் கொள்ள மாட்டார்கள், விலக்குவார்கள். பிற இல்லாளின் வாசலில் நிற்க மாட்டார்கள். இக்குறளின் மூலம் ஒழுக்கமுடையவர்களின் குணம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.